போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு திருநீலகண்ட பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் கந்தசாமி நகர் அருள்மிகு திருநீலகண்ட பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புடலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுபயமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விலகில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலாக்கதவும் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து ஏதங்களறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு திருநீலகண்டப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரைவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன், கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு திருநீலகண்ட பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. பொற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புன்னிகனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மார்க்கும் அரியாய் போற்றி, காற்றிசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முதை ஒழு பொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு திருநீலகண்டப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய முதலாம் திருமுறை தேவாரம் நூற்றி பதினெட்டாவது திருப்பதிகம் திருப்பருப்பதம். துணியுரு துயர் தீரத் தோன்றியோ நல்வினையால் இனியுரு பயனாதல் இரண்டர மனம் வையேல் கனியுரு மரமேறி கருமுசுக்களைகளும் பனியுரு கதிர்மதியான் பருப்பதம் பரவுதுமே. கொங்கனி நறுங்கொன்றை தொங்கலன் குளிர்சடையான் எங்கனோயகலா நின்றான் எனவருள் ஈசனிடம் ஐங்கனை அரிசிலையான நங்கனை அழகளித்த வெங்கன் வெள்ளேருடையான் பருப்பதம் பரவுமே.
வெண்செந்நெல் விளைகளனி விழவொளிகளுமளத்தான் பன்சலப்பலபாடல் இசைமுரல் பருப்பதத்தை நன்சொலினால் பரவு ஞான சம்பந்தன் நல்ல ஒன்சொலில் இவை மாலை உருவெனத்தவமாமே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. அரைசனே அன்பர்க்கு அடியனேனுடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கனிய புகுந்து நின்று உருக்கி பொய்யிருள் கடிந்த மீச்சுடரே நிறைவேறா மன்னும் அமுது அமுதத்து என் கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே உரையுணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உரைத்தே. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். பழுது புகுந்தது தீர பவித்திரமாம் செயல்புரிந்து தொழுது பெருவன கொண்டு தூய பூசனை தொடங்கி வழுவில் திருமஞ்சனமே முதலாக வரும் பூசை முழுதும் முறைமையின் முடித்து முதல்வனார் கழல் பணிந்தார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதிக்கும் முறை. ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடி உராத்துணை தெந்தனப்பாசம் ஒருவதன் நிழலாம் பதிவிதி என்னும் மஞ்செழுத்தே. சதகம். விளம்பற்கரும் சோதி என்கோ விடையோ நின்கோ என் உளம்புக்க சிவப்பிரகாசனின்கோ இலங்கைத்தலம் பற்றிய சாந்தனின்கோ நின்றனது நாமம் வளம் பெற்ற திருக்கைலாய சொல்வாய் எமக்கே. வாழ்க அந்தனர் வனவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல திருநீலகண்டப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கலோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம்.